அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மன்னார்குடியில் பட்டாசு தயாரிக்கும் கட்டடம் இடிந்து விழுந்திருக்கிறது. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே பட்டாசு ஆலையில் பயங்கர வெடிவிபத்து ஏற்பட்டதால் அந்த இடமே இடிந்து விழுந்திருக்கிறது. மன்னார்குடியில் பட்டாசு ஆலை வெடிவிபத்தில் கட்டடமே இடிந்து தரைமட்டமானது. ஒருவர் உயிரிழந்திருக்கும் நிலையில் ஒருவர் கவலைக்கிடமாக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். தீயை அணைக்கும் பணியில் தீயணைப்புத் துறையினர் தீவிர முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் ராஜசேகர் இணைந்திருக்கிறார். ராஜசேகர், இந்த விபத்து குறித்த மேலும் விவரங்களை பதிவு செய்யலாம்.
லாவண்யா, திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே கர்த்தநாதபுரம் அந்த பகுதி இருக்கிறது. இந்த பகுதியில விவசாய நிலத்திற்கு மையத்துல அந்த வெடி ஆலை என்பது இருக்கு இருந்து வருகிறது. இந்த நிலையில இந்த பட்டாசு ஆலையில பொறுத்த அளவுக்கு வான வேடிக்கை உள்ள வெடிகள் தயாரிக்கும் இடமாக இருந்து வருகிறது. இந்த நிலையில இன்று இந்த ஆலையின் உரிமையாளர் செல்வகுமார் மற்றும் அவருடைய சகோதரர் சதீஷ்குமார் இருவர் மற்றும் பணியாற்றியிருக்கிறார்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமை என்பதால் மற்ற ஊழியர்கள் யாரும் இன்று பணிக்கு வரவில்லை. இந்த நிலையில இன்று அந்த சரியாக ஒரு அரை மணி நேரத்திற்கு முன்பாக அந்த பட்டாசு ஆலையில் உராய்வு ஏற்பட்டு பெரிய விபத்து என்பது ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்நேரம் தற்போது வரை அங்கு வந்து வெடி விபத்து என்பது தொடர்ந்து வெடி வெடிகள் அனைத்தும் வெடித்துக் கொண்டுதான் இருக்கிறது. அது வயல்வெளிக்கு நடுவில் அந்த பட்டாசு ஆலை இருப்பதன் காரணத்தினால ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட எந்த வாகனமும் கூட சொல்ல முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, தீயணைப்பு வாகனங்களும் பெரிய வாகனங்களும் உள்ளே செல்ல முடியாத ஒரு சூழல் நிலவி வருகிறது. சிறிய வாகனம் மட்டும்தான் உள்ளே சென்று தற்போது அணைத்து வருகிறார்கள். இருந்த போதிலும் பட்டாசுகள் தொடர்ந்து வெடித்து வருகிறது. அந்த ஆலையோட உரிமையாளர் செல்வகுமார் மற்றும் அவருடைய சகோதரர் சதீஷ் இரண்டு பேரும் மன்னார்குடி அரசு மருத்துவமனை கொண்டு சென்ற நிலையில சதீஷ்குமார் தற்பொழுது உயிரிழந்திருக்கிறார். படுகாயத்துடன் தற்பொழுது செல்வகுமார் வந்து தீவிர சிகிச்சை என்பது அவருக்கு அளிக்கப்பட்டு வருகிறது. அந்த பகுதியில் தொடர்ந்து ஏராளமான மக்கள் அனைவரும் குவிந்து வருகிறார்கள். பதட்டமான ஒரு சூழல் நிலவி வருகிறது. ஏற்கனவே சிவகாசி போன்ற இடத்துல தொடர்ந்து பட்டாசாலையில விபத்து ஏற்பட்டதன் காரணமாக பொதுமக்கள் வசிக்கக்கூடிய இடங்கள்ல பட்டாசாலை இருக்கக்கூடாது என்ற காரணத்தினால் இது வந்து விவசாய பகுதியில் மத்தியில் வந்து அந்த வயலுக்கு நடுவுல வந்து அந்த பட்டாசாலை கொண்டு செல்லப்பட்டது. இந்த நிலையில தற்பொழுது இந்த வெடி விபத்து ஏற்பட்டதன் காரணமாக இங்குள்ள மக்கள் மிகுந்த ஒரு அச்சத்துடன் காணப்பட்டு வருகிறார்கள். இது குறித்து காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகளும் சம்பந்தப்பட்ட இடத்துக்கு விரைந்து வந்திருக்காங்க. தொடர் விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி ராஜசேகர்.